வணக்கம், nerupputhamizhan. கரூரில் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கல்ல, இது எப்படி 41 உடல்களையும் இவ்வளவு வேக வேகமாக எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? சிபிஐ என்ன பண்ணுது? இந்த புலனாய்வு புலிகள் என்ன பண்ணுறாங்க? இந்த புலனாய்வுகள் வாயை ஏன் திறக்காமல் இருக்கிறாங்க? ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனைகள்லேருந்து வந்து ஒரு மருத்துவ குழு ஆய்வு செஞ்சு அவங்க என்ன சொன்னாங்க? இது எப்படிங்க சாத்தியமாகும், இவ்வளவு வேகமாக 41 உடல்களை நீங்கள் எப்படிங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்களே. இதுவரையில் அதை பற்றி எந்த விதமான ஒரு செய்திகளும் பேசப்படுவதில்லையே. ஒரே ஒரு டேபிளை 3 டேபிளை வச்சு 41 உடல்களை எப்படி உடற்கூறு ஆய்வு பண்ணீங்க? இது ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு கிட்டத்தட்ட 2 முதல் 4 மணி நேரங்கள் ஆகுமே, இது எப்படி சாத்தியமாச்சு? இரவோடு இரவாக மருத்துவர்கள் எப்படி இறக்கப்பட்டாங்க? இது எல்லாற்றையும் கேள்வி கேட்காம என்னங்க vijay வச்சு உட்கார வச்சு உரிச்சு உரிச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க.